மானை கண்டு தேவி சீதா பிராட்டியார் பிடித்த தன்மை நேரத்தில் அடம் செய்தாள். அப்போது நான் கூறினேன், பெண்ணே, இது உண்மையான மான் அல்ல, பொய்மானை போல் தெரிகிறது. இந்த மானை பிடித்தால் நமக்கு ஆபத்து வந்துவிடும், வேண்டாம் வேண்டாம் என்று நான் கூறினேன். ஆனால் என் மனைவியை ஏற்றுக்கொள்ளாமல், சுவாமி, இம்மானை பிடிக்க உங்களால் ஆகவிட்டால் உன்னுடைய கோதண்ட பாணத்தை என் கரத்தில் கொடுங்கள், நான் சென்று இந்த மானை பிடித்து வருவேன் சுவாமி தெரிவித்தாள் சீதா. ஆனால் சீதா சொன்ன வார்த்தை கேட்டவுடனே என் தமிழ் அற்புத பெருமாளை பர்ணசாலைக்கு காவல் வைத்துவிட்டு நான் அந்த மானை வெட்டினேன். அந்த மானை தேவிக்காக உயிரோடு பிடிக்க வேண்டும் என்று சொல்லி அநேக தூரமாக பல வனங்களாக கடந்தேன் கடந்தேன், வேட்டினேன் வேட்டேன் வேட்டேன் வேட்டேன். இப்படியாக வெகு தூரம் வெட்டினேன். வெகு தூரம் சென்ற மானாகப்பட்ட என் கைகளுக்கு அகப்படமல எந்த கோபமாகி என் கோதண்ட பானத்தால் அடித்தேன் மானை, பானத்தால் அடித்தேன். இப்படியாக பானத்தால் அடித்தேன். பானத்தால் அடிபட்ட மானாகப்பட்டது சீதா தேவி கபாயம் என்று விழுந்தது. சீதா தேவி கபாயம் என்று சொன்ன சொல்லாகப்பட்டது. சீதையின் செவியால் விழுந்து பதறி துடித்துக் கொண்டு எழுந்து, லட்சுமணா, என்ன காரணமோ தெரியவில்லை, மானை வேட்டு சென்ற நாயகருக்கு ஏதோ ஆபத்து வந்தது போல் தெரிகின்றது. அது விரைவாக சென்று சுவாமியை பார்த்து வா, மன்னவரை பார்த்து வா, தம்பி தம்பி என்று கூறியதாம் சீதா அப்போது. ஆனால் அதை கேட்டு என் தம்பி சொன்னானா, அம்மா தாயே, என்னம்மா சொல்கின்றாய், என்ன வார்த்தை கூறுகிறாய்? என்னுடைய அண்ணராகிய உன்னுடைய நாயர் ஒரு காத்தா? இல்லை அம்மா, ஒரு காலம் அண்ணருக்கு ஆபத்தே வராது. அப்படி ஒரு காலம் அண்ணருக்கு ஆபத்து என்றால் இந்நேரம் கண்களுக்கு மூன்று சோதனைகள் நேர வேண்டும். அது எப்படிப்பட்ட சோதனை என்றால், இதோ அந்த வானத்தில் உள்ள நட்சத்திரம் சரிந்து பூமியில விழ வேண்டும், அதோ அந்த கடல் நீரிலே கரையான் கூடு கட்டும், இதோ இந்த எரியும் நெருப்பில் ஈயரும்பு நடமாடும். இப்படிப்பட்ட சோதனை எக்காலம் வருகின்றதோ அக்காலத்தில் அண்ணருக்கு ஆபத்து வரும் தாய் என்று சொல்ல, அந்த வார்த்தைக்கு சீதா சொல்லிவிட்ட பதில் என்னவென்றால், இல்லை லட்சுமணா, உன்னுடைய மனதில் ஏதோ சில வஞ்சகம், சில கருத்துக்கள், அதாவது அன்னர் மாண்டு மடிந்து விட்டால் அன்னுடைய பஞ்சனை படைக்க நமக்கு சொந்தமாக நினைக்கிற பாவி என்று சொன்ன வார்த்தையை கேட்டு, அந்த துஷ்டமான வார்த்தையை கேட்டு தொடி துடித்துக் கொண்டு என்னை தேடி காரகமே வந்துவிட்டான் தம்பி. அப்போது கானகமே வந்து விட்டான். ஆனால் நானும் தமிழ் அற்புறப்பெருமாள் இருவரும் இல்லாத நேரம் பார்த்து அந்த தென்னில காணப்பட்ட சண்டால பாவி ராவணன், அந்த 10 தலை 20 கரங்கள் படைத்த தசைக்கிற ராவணன் தன்னுடைய சுயரூபத்தை எல்லாம் மறைத்து சன்னியாசி போல் வேடம் கொண்டு பர்ணசாலையோடு சீதாவை சிறையெடுத்து விட்டான். தென்னிலங்கை நோக்கி, தென்னிலங்கை நோக்கி. சீதாவை சிறையெடுத்து சென்று விட்டான் தென்னிலங்கை நோக்கி. அதன் பிறகு நானும் தம்பி இருவரும் பர்ணசாலையில் வந்து சீதாவை காணாமல் சீதா ஜானகி, சீதா ஜானகி, சீதா சீதா என்று ஜானகி ஜானகி என்று அழுது புலம்பிக் கொண்டு வனங்கள் முழுவதும் தேடி திரிந்து நாங்கள் இருவரும் ஆராய்ந்து பார்க்கும் போது அந்த நேரத்தில் அவ்விடத்தில் யாரோ ஒருவர் என் பெயர் நாமத்தை உச்சரித்தார். ராமா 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 என்று சொன்ன சொல்லாகப்பட்டது என் செவியால் கேட்டு அந்த இடம் சென்று நாங்கள் இருவரும் ஆராய்ந்து பார்க்கும் போது அவ்விடத்தில் ஒரு இறகு இழந்த வண்ணமாக சிறிய தந்தையாக ஜடாவுராஜன் உயிர்விடும் தருணத்தில் ராமா ராமா என்று கூறிக்கொண்டிருந்தார். அப்போது நான் அருகிலே சென்று என் தந்தைதான் என்று நான் அறிந்து அவரை எடுத்து என் மடியிலே அமர்த்தி, தந்தையே உனக்கு என்ன குறை, ஏன் இப்படி நேர்ந்தது கூறும் தந்தையே தந்தை என்று கத்தினே கதினே கண்ணீர் வடித்தேன். அப்போது என் தந்தை சொன்னார், மகனே ரகுராமச்சந்திரா, சற்று நேரத்துக்கு முன்பாக தென்னிலங்கை ராவணனும் சீதாவை சிறையெடுத்து தென் திசை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அப்போது நான் அண்ணமனை வழிமறித்து அவனும் நானும் நீண்ட நேரமாக யுத்தங்கள் செய்தோம். செய்த யுத்தத்தில் என்னை தோற்கடிக்க முடியாத காரணத்தால் சண்டால பாவி என் இறகை வெட்டி வீழ்த்து விட்டு சென்று விட்டான் பாவி என்று சொல்லிவிட்டு எங்கள் தந்தை மடிந்து விட்டார், மடிந்து விட்டார், மடிந்து விட்டார். ஆனால் மாண்டு மடித்த என் தந்தை தகனம் செய்துவிட்டு அவருக்கு செய்ய வேண்டிய ஏமக்கரிகளை செய்து முடித்துவிட்டு நேராக கிஷ்கந்தாபுரி சென்றேன். கிஷ்கந்தாபுரி சென்று வாலியை கொண்டு சுக்ரீவனுக்கு பட்டம் கட்டி 70 வானர் சிலை 24 படைத்தலைவர்கள் அனுமார், ஆஞ்சநேயர், அங்குதன், சாம்புகவேந்தன், நலன், நீலன் போன்ற வானர படைகளெல்லாம் சேகரித்து சமுத்திரத்தில் சேதுவனை கட்டி தென்னிலங்காபுரி சென்றேன். தென்னிலங்கை சென்று அங்கு அடங்காத ராட்சச பலமான அதிகாயன், கும்பகர்ணன், இந்திரஜித்தன், நீலமேகன், அச்சய குமார் என்று சொல்லப்பட்ட அந்த அரக்கர் கூட்டத்தை எல்லாம் வேரோடு அழித்து அந்த 10 தலை 20 கரங்கள் படைத்த தசக்கிர ராவணனை என்னுடைய கோதுண்ட பானத்துக்கு இரையாக்கி என் மனைவி சீதாவை சிறைமீட்டினார் சீதாவை. அப்போது ஆனால் சிரமேட்டிய சேதுவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஆகையால் அதே இடத்தில் அக்னி வளர்க்கச் செய்தேன். அந்த அக்னியால் சீதாவை மூழ்கி முழுவை செய்தேன். அத்தோடு சரியாக 14 ஆண்டுகள் 14 நாட்கள் 14 நாளுகள் சரியாகவே முடிந்துவிட்டது. அதன் பிறகு சீத்தை வளைத்துக் கொண்டு இப்போது அயோத்தி நகரம் வந்து நான் மீண்டும் நான் மன்னனாக மணிமுடி சூட்டி ஏகபோக சக்கரவர்த்தியாக வாழ்ந்து வருகிறேன் அயோத்தி நகரத்தில். இப்போது இருந்தாலும் நான் இப்போ தலையாரிமார்கள் வரவழைத்து அயோத்தி மாநகரத்தில் நகர் சோதனை பார்க்க வேண்டும். யாருக்கே
மகாராஜா?
தலையர்வர்களே, நமது அயோத்தி மாநகரம் அவனை 56 தெருக்கள் சென்ற நகர் சோதனை பார்த்து வர வேண்டும் நீங்கள்.
மகாராஜா, சரி.
அப்படி பார்த்து வரும்போது நம் நாட்டு குடிமக்கள் நம்மை பற்றி புகழ்கின்றாரா அல்லது இகழ்கின்றார் என்று கண்டறிந்து அது விரைவாக ஓடி வந்து இந்த மன்னவருக்கு நற்செய்தி சொல்ல வேண்டும்.
சரி, ஆகட்டும் அரசே, ஆகட்டும்.
சென்று வாருங்கள், போய் வாருங்கள், போய் வாருங்கள். ஆஹா, இப்போது தலையர்வர்கள் சென்று வருவதற்குள்ளாக நான் அந்த புறம் செல்ல வேண்டும். என் ராஜ கொலுமேட சென்று ரத்தன சிம்மாசனத்தில் நான் அமர்ந்து என்னுடைய ராஜ்யத்தை கவனிக்க வேண்டும். செல்கிறேன், கொலுமேடை சென்று பார்க்கிறேன், பார்க்கிறேன். கொலிவிருந்தாரு ரகுராமர், கொலிவிருந்தாரோ,
கொலிவீரந்தாரே ரகிராம கொலிவீர் தாரே,
நல்ல கொலிவிருந்தாரு ரகுராமர், கொலிவிருந்தாரோ,
கொலிவீரந்தாரே ரகிராம கொலிவீர் தாரே,
அங்கே கொலிவிருந்தார் ஹரி கோபால ரகுராமன்.
கொலிவீர் தாராரி கோபாலரி ராம,
இப்போ கொலிவிருந்தார் ஹரி கோபால ரகுராமன்.
கொலிவீர் தாராரி கோபாலரி ராம,
இப்போ கொலிவிருந்தாரு ரகுராமர், கொலிவிருந்தாரோ,
கொலிவீரந்தாரே ரகிராம கொலிவீர் தாரே.
நல்ல தங்க சிம்மாசனம் தாட்டிகர் அமருக்கு.
தங்கச்சி வாசட தாட்டியரவருக்கு,
இப்போ தங்க சிம்மாசனம் தாட்டிகர் அமருக்கு.
தங்கச்சி வாசட தாட்டியரவருக்கு
அவர் செங்கோல் விடித்து ரகுராமனோ,
கொலிவீரந்தாரே ரகிராம கொலிவீரத்தாரே,
அங்கே கொலிவிருந்தார் ஹரி கோபால ரகுராமன்.
கொலிவீரத்தாரி கோபாலரி ராம,
கொலுவிருந்தாரு ரகுராமர் கொலுவிருந்தாரோ.
கொலுவிருந்தாரே ரகிராம கொலுவிருந்தாரே.
நல்ல வெள்ளி சிம்மாசன வீரமுள்ள ராமனுக்கு,
வெள்ளச்சி வாசாட வீரமுள்ளார் அவருக்கு.
அங்க வெள்ளி சிம்மாசன வீரமுள்ள ராமருக்கு
வெள்ளச்சி வாசாட வீரமுள்ளார் அவருக்கு.
அவர் செங்கோல் பிடித்து ரகுராமனோ
கொலுவிருந்தாரே ரகிராம கொலுவிருந்தாரே.
அங்கே கொலுவிருந்தார் ஹரி கோபால ரகுராமன்.
கொலுவிருந்தார் ஹரி கோபால ரகுராம.
நல்ல கொலுவிருந்தார் ஹரி கோபால ரகுராமன்.
கொலுவிருந்தார் ஹரி கோபால ரகுராம.
கொலுவிருந்தாரு ரகுராமர் கொலுவிருந்தாரோ.
கொலுவிருந்தாரே ரகிராம கொலுவிருந்தாரே. கொலுவிருந்தாரே ரகிராம கொலுவிருந்தாரே.